Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது சிறகன் என்கிற கிரைம் த்ரில்லர் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தில் கஜராஜ் ஒரு வக்கீலா இருக்காரு. அவரோட பொண்ணு கோமா ஸ்டேஜில் இருக்காங்க. அவங்க எப்படி கோமா ஸ்டேஜுக்கு போனாங்க. இன்னொரு பக்கம் ஒரு போலீஸ் ஆபீசரோட தங்கச்சி இறந்து போயிருப்பாங்க. அவங்க எதுக்காக இறந்து போனாங்க, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஒரு எம்எல்ஏவோட பையன் காணாம போயிருப்பான், அந்த பையனுக்கு என்னாச்சு, இது ஒரு பக்கம். ஒரு ஜேர்னலிஸ்ட் இறந்து போயிருப்பாங்க, அவங்க எதுக்காக இறந்து போனாங்க. இப்படி எல்லா கதையும் ஒரு கட்டத்துல ஒன்னா இணையுது. இதுதான் படத்தோட கதை. இந்த படத்தை வெங்கடேஸ்வர ராஜ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல கஜராஜ், வினோத் ஜிடி, ஆனந்த்நாக், ஜீவா ரவி, பாலாஜி வெங்கட்ராமன் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட ஸ்டோரி கிரைம் த்ரில்லர் படத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. படத்துல தேவையில்லாம சில சீன்ஸை வச்சு அதுக்கப்புறம் படத்தோட கதைக்குள்ள போகாம படத்தோட ஸ்டார்டிங்லேயே கதைக்குள்ள போனது படத்துக்கு ரொம்ப பெரிய பிளஸ்ஸா இருக்கு. கஜராஜ் அவரோட அனுபவம் வாய்ந்த நடிப்பை ரொம்ப சூப்பரா வெளிப்படுத்திருக்காரு. படத்துல நடிச்ச எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே ஏன், எதுக்கு, எப்படி அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிருப்பாங்க. அதாவது இந்த கொலையெல்லாம் ஏன் நடக்குது, எதுக்காக நடக்குது, இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத காட்டாமலே படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா கொண்டு போய் அதுக்கான ரீசனை படத்தோட செகண்ட் ஹாஃப்ல ரிவீல் பண்ணுவாங்க. அதெல்லாம் சூப்பரா இருக்கு. படத்துல நம்ம எதிர்பாராத சில ட்விஸ்ட் இருக்கு. சில சீன்ஸை நம்ம கணிக்க முடியாத அளவு செமையா கொண்டு போயிருக்காங்க. படத்தோட பிஜிஎம் படத்துக்கு இன்னொரு பிளஸ்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பிஜிஎம் நிறைய த்ரில்லிங் சீன்ஸை எலவேட் பண்ணி காட்டியிருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்துல ஒரு சில விஷயத்தை இன்னுமே டீட்டெயில்டா காமிச்சிருக்கலாம். படத்துல உள்ள இன்வெஸ்டிகேஷன் போர்ஷன்லாம் அந்த அளவுக்கு விறுவிறுப்பா இல்ல, ஏதோ கடமைக்கு விசாரிச்ச மாதிரி தான் இருக்கு. படத்துல நிறைய லாஜிக் மிஸ்டேக் இருக்கு. குறிப்பிடும்படி சொன்னா, ஒரு ஸ்கூல் பையன் அவங்க டீச்சர் பக்கத்துல இருக்கும்போதே அவங்களுக்கு தெரியாம அவங்க ஹேண்ட்பேக்ல இருந்து அவங்க மொபைல் எடுத்து ஒரு ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுவான். அந்த சீன்லாம் நம்புற மாதிரி இல்லை. மொத்தத்தில் அந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு டீசெண்டான கிரைம் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.